ஏன்னா நாங்கள் எடுத்துகிட்டு வந்து தரவாக செக் பண்ணிடுவோம். இடையில போய் நின்று ஐயாயிரம் செலவு பண்ணுறது, பத்தாயிரம் செலவு பண்ணுறது, இந்த பிரச்சனை எங்கிட்ட இருக்காது. நேராக வந்தாலும் தெரியும், எங்களோட வண்டி பார்த்தா தானே தெரியுங்க. நீங்கள் எங்கே வேணால் விசாரிச்சுங்க. ரெண்டாயிரத்தி ஏழில் இந்த ரேட்டுக்கு எங்கேயும் கிடையாது. ஒரு லட்சத்தி எட்டாயிரம் ரூபாய் கொடுக்கலாங்க இந்த வண்டி. டீசல் வேரியண்ட்டு ரெண்டாயிரத்தி ஏழு. நம்ம கிட்ட ஒன்னே கால் கிடையாது, ஒன்றும் பத்தும் கிடையாது. எழுபத்தெட்டு ரூபாய்க்கு கொடுக்கலாம் இந்த வண்டி. ஜென்னுங்க, ரெண்டாயிரத்தி நாலு மாடலுங்க, V X I, engine hundred percent இருக்கும். ஆயிரம் கிலோமீட்டர் ஓட்டிட்டு எந்த பிரச்சனையா இருந்தாலும் ரிட்டர்ன் எடுத்துக்கலாம். எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்கலாம். ஆமாங்க மக்களே, வண்டி லோ பட்ஜெட், எம்பிஎஃப் இன்ஜின் விடாதீங்க. நீங்களாம் சப்போர்ட் பண்ணுங்க. டீலர் எடுத்தா கொடுப்பா. ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுத்துடலாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுங்க, புதுக்கோட்டை நம்பருங்க. டீலர் பிரைஸ் தான். ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். இன்னும் உங்க சப்போர்ட் நிறையா கொடுங்க. மேலும் வளர்றதுக்கு நீங்க தான் காரணம். ஒரு லட்சத்தி அறுபத்தையாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம் இந்த வண்டியை. ஐ டன்னு ரெண்டாயிரத்தி எட்டு ஏர் பேக் ஏபிசியோட டைப்பு. இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே கிடைக்காத மக்களே.
ஸ்கார்பியோங்க ரெண்டாயிரத்தி ஆறு பன்னெண்டாவது ரெண்டாயிரத்தி ஆறு பன்னெண்டாவது மாதம் இருபத்தி ஆறு வரைக்கும் உங்களுக்கு பேப்பர் கரண்ட்டுங்க.
வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸ்லேருந்து பேசுகிறேங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர்லேருந்து பல்லடம் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் லொக்கேஷனில் இருக்குங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பல்லடத்துலேருந்து திருப்பூர் வழியில் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் லொக்கேஷனில் இருக்குங்க. நிறையா பேர் கேட்குறாங்க திருச்செந்தூர் முருகன் கார்ஸுன்னு காட்டி திருச்செந்தூரான்னு கேட்குறாங்க. இல்லை, திருச்செந்தூர் முருகன் கார்ஸுங்க. பார்த்தீங்கன்னா திருப்பூரில் அமைஞ்சிருக்குது இந்த ஆஃபீஸு. வணக்கங்க. இந்த வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் கமானில் ரேட் அதிகமாக இருக்குது, இது வந்து வெளியோட உங்களோட ரேட் எச்சா இருக்குன்னாங்க. நாங்கள் ரேட் அப்படி தான் சொல்லியிருக்கோம். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா உண்மையிலேயே டீலர் ப்ரைஸ் தான் கொடுக்குறோம். நாங்கள் வண்டி ரேட்டு கொடுக்குறோன்னா எங்கள் வண்டி எந்த வண்டி எடுத்தீங்கனாலும் முந்நூறு கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கும். ஏன்னா நாங்கள் எடுத்துகிட்டு வந்து தரவாக செக் பண்ணிடுவோம். இடையில போய் நின்று ஐயாயிரம் செலவு பண்ணுறது, பத்தாயிரம் செலவு பண்ணுறது, இந்த பிரச்சனை எங்கிட்ட இருக்காது. எடுத்தீங்கன்னா நானூறு கிலோமீட்டர் கம்பல்சரி வண்டி ஓடும். அது எந்த ஊராக இருந்தாலும் நீங்கள் தைரியமாக போகலாம். நீங்கள் நேரில் வாங்க, நேரில் வந்தால் இன்னும் ரேட் எங்களால் பண்ண முடியுமோ பண்ணி கொடுப்போம். பாருங்க, நேற்றெல்லாம் திருச்செந்தூர்லேருந்து கூப்பிட்டாங்க, ரேட்டு இந்த நானோவுக்கு வந்து கம்மியாக கொடுங்கன்னு. நேரில் வந்தாங்க, வண்டி ஓட்டி பார்த்தாங்க, அதில் ரெண்டு ப்ராப்பராக பண்ணி கொடுத்தோம். பெட்ரோல் கேட்டாங்க, பெட்ரோலுக்கு பண்ணி கொடுத்தோம். நீங்கள் நேராக வந்தாலும் தெரியும், எங்களோட வண்டி பார்த்தா தானே தெரியுங்க.
வணக்கங்க. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பார்க்க போகிற வண்டி என்னென்னா ஆல்டோங்க. நிறையா பேர் லோ பட்ஜெட் வேணும்னு நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளில் நல்ல ஒரு என்கொயரிங்க. ஒரு ரெண்டு நாள் தான் ஆச்சு வீடியோ போட்டு. பார்த்தீங்கன்னா இதுவரை ஒரு மூணு வண்டி டெலிவரி ஆயிடுச்சுங்க. நிறையா பேர் கூப்பிட்றாங்க. பரவாயில்ல, வாழ்த்துக்கள் மக்கள் எங்களை இந்த அளவு கொண்டு வந்ததுக்கு. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழுங்க, ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. எஃப்சி பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு வரை லைவுங்க. ஏசி பவர் ஸ்டியரிங் வந்துருங்க. ஆமாங்க, இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பெயிண்ட் ஷோ மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆனால் வண்டியோட மார்க்கெட் ரேட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டாயிரத்தி ஏழு ஒன்றாயிரம் ரூபாய்க்கு விற்கிதுங்க. நம்ம ஒன்றாயிரம் ரூபாயில் கேட்கலைங்க, ஒரு லட்சத்தி எட்டாயிரம் ரூபாய் கொடுத்துலாங்க இந்த வண்டியை. ஆமாங்க, லோனே பார்த்தீங்கன்னா தொண்ணூறாயிரம் ரூபா எண்பத்தாயிரம் ரூபா லோக்கல் ப்ரூஃப் இருந்தால் வாங்கிக்கலாங்க. ஒரு எண்பது ரூபா வரையும் லோன் வாங்கிக்கலாங்க. ஆமாங்க, இந்த வண்டி பாருங்கள், இன்டீரியரில் பாருங்க. இன்ஜின் ரூம் நிறையா கேட்டிருந்தீங்க, அதனால இன்ஜின் ரூம் காட்டுதுங்க. நிறையா பேர் கேட்டிருந்தீங்க இன்ஜின் ரூம் காட்டவே மாட்டேங்கன்னு. இன்ஜின் ரூம் பார்க்குறீங்க, பார்த்துக்குங்க. ஆல்டோ இந்த மார்க்கெட்டில் எங்கேயும் கிடையாது. நீங்கள் எங்கே வேணால் விசாரிச்சுங்க. ரெண்டாயிரத்தி ஏழில் இந்த ரேட்டுக்கு எங்கேயும் கிடையாது. ஒரு லட்சத்தி எட்டாயிரம் ரூபாய் கொடுக்கலாங்க இந்த வண்டி. ரெண்டே ஓனர், ரெண்டாயிரத்தி ஏழு, இருபத்தெட்டு எஃப்சி லைவுங்க. பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா பட்ஜெட்டில் நிறைய வண்டி கேட்டிருக்காங்க. எங்களுக்கு ஒரு ரூபா பட்ஜெட்டுக்குள்ளே வண்டி நிறையா வேணுங்க, நிறையா எடுத்து கொடுங்கன்னு. நாங்கள் பாருங்கள், ஆரம்பித்து ரெண்டு நாளில் மக்களுக்கொசரமே லோ பட்ஜெட் கொடுக்கணும்னு ரெண்டு நாள் தொலாவி ஒரு அஞ்சு வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த ஒரு ஆல்டோ எடுத்து வந்தோம், இந்த ஒரு இண்டிகோ, ஒரு எயிட் ஹண்ட்ரட், இந்த மாதிரி ஒரு அஞ்சு வண்டி லோ பட்ஜெட்டில் கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழுங்க, ரெண்டு ஓனருங்க. ஆமாங்க, ஏசி பவர் ஸ்டேரிங்கு, நாலு பவர் விண்டோ வந்துருங்க. இன்ஜின் நூற்றுக்கு நூறு இருக்குது. பாடி லைன் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இன்டீரியர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்க, இன்டீரியர் எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு பார்த்தீங்களா. டேஷ்போர்டு பாருங்கள், டேஷ்போர்ட்லேருந்து அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது வண்டி. நல்ல சிஸ்டம் இருக்குது, செட் இருக்குது. ரெண்டாவது ஸ்டாண்டர்ட் டைப் மெயினாக இண்டிகோ பார்த்தீங்களா. பெயிண்ட் சோல் எப்படி இருக்குன்னு தெளிவாக இருக்கும். நீங்கள் இந்த வண்டி பார்த்தீங்கனாலே மேக்சிமம் யார் முதல் பார்த்தாலும் அட்வான்ஸ் போட்டுருவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த ஒரு வண்டி குவாலிட்டி இருக்கும். இந்த வண்டியில் ஒரே குறை என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பெயிண்ட் ஷோ மட்டும் கம்மியாக இருக்கும். நீங்கள் ஓகேன்னு பார்த்துட்டு அட்வான்ஸ் போட்டிங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரத்தில் பண்ணி கொடுக்கலாம். சும்மா ஒரு ரெண்டு மணி நேரம் வேலை தான், பண்ணி கொடுத்துடலாம். ஆமாம், டீசல் வேரியண்ட்டு ரெண்டாயிரத்தி ஏழு. இந்த வண்டி நீங்கள் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா ஒன்றே ஏழு ரூபா அந்த மாதிரி இருக்குது. பாரு, இன்ஜின் ரூம் கேட்டீங்க, அதுக்கு வந்து எல்லா வண்டியும் இன்ஜின் ரூம் போடுறேன் பார்த்துங்க. இந்த வண்டி மார்க்கெட் பார்த்தீங்கன்னா வெளியில் ஒன்றே ஏழு ரூபா மார்க்கெட்டு. நம்ம கிட்ட ஒன்றே ஏழு கிடையாது, ஒன்றும் பத்தும் கிடையாது. எழுபத்தெட்டு ரூபாய்க்கு கொடுக்கலாம் இந்த வண்டியை. எஃப்சி இல்லை, எடுத்துக்கணும். வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் அடுத்த வண்டி பார்க்கறதுனா ஜென்னுங்க. ரெண்டாயிரத்தி நாலு மாடலுங்க, விஎக்ஸ்ஐ ஏசி பவர் ஸ்டேரிங்கு, நாலு பவர் விண்டோ வந்துருங்க. ஆமாங்க, பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா எம்பிஎஃப் ஜென்னு வேணும்னு நிறையா கேட்டிருந்தாங்க. இந்த வண்டி அதுக்குன்னே எடுத்து வந்திருக்கேங்க. ஆமாங்க, இந்த வண்டியோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெயிண்ட் ஷோ மட்டும் கம்மிங்க. ஏசி அருமையாக இருக்கும், நல்ல லெதர் சீட் இருக்கும், பாடி ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும், பெயிண்ட் மட்டும் கம்மியாக இருக்குங்க. இந்த வண்டி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒன்னே ஏழு ரூபா மார்க்கெட் இருக்குங்க. நம்மகிட்ட ஒன்னே ஏழுலாம் கிடையாதுங்க, டீலர் ரேட்டு தான். எண்பத்தையாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். ஆமாங்க, ஃப்ரண்ட்டு கண்ணாடி மட்டும் கிராக் இருக்குது. ஏன்னா நம்ம சொல்லிடணும் என்ன இருக்கோ. பெயிண்ட் ஷோ கம்மியாக இருக்குது, பின்னாடி கிராக்காக இருக்கும். இன்ஜின் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். ஆயிரம் கிலோமீட்டர் ஓட்டிட்டு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ரிட்டர்ன் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு இன்ஜின் இந்த வண்டியில் தெளிவாக இருக்கும். ஏசி ஒர்க்கிங்கில் இருக்கும். ரெண்டே ஓனர் தான், பார்த்துக்குங்க மக்களே. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் அடுத்தது பார்க்குறேன்னா எயிட் ஹண்ட்ரடுங்க. எயிட் ஹண்ட்ரட் வேணும், லோ பட்ஜெட்டு, எனக்கு வண்டி தேவைன்னு சொல்லி நிறையா பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி மூணு மாடலுங்க, ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. இந்த வண்டியில் என்ன ப்ளஸ் பாயிண்ட்னா பெரிய டேங்க் இருக்குங்க, எல்பிஜியோடு இருக்கு. வண்டி பாடி லைன் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்க. வண்டி அவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குது. எம்பிஎஃப் இன்ஜினுங்க, கார்பரேட்டர் கிடையாது, எம்பிஎஃப் இன்ஜினுங்க. பாருங்க, எல்பிஜி பெரிய டேங்கே இருக்குது இந்த வண்டிக்கு. ஆமாங்க, எஃப்சி லைவ்ல இருக்குது, எஃப்சி லைவ்ல இருக்குது. ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குங்க வண்டி. ஓட்டி பலருக்கு நிறையா கேட்டிருக்காங்க, எனக்கு லோ பட்ஜெட் வேணும் நிறையா பேர் கேட்டிருக்காங்க, எம்பிஎஃப் இன்ஜின் வேணும்னு கேட்டிருக்காங்க. கேஸ் காட்டுங்க, கேஸ் இன்ஜின் ரூம் கேட்டிருக்காங்க. நான் வாட்டர் வாஷ் பண்ணல, இன்ஜின் ரூம் சுத்தமாக இருக்கும். ஆமாம், ரெண்டாவது ஓனர் திருப்பூர் கஸ்டமர் வேர்லேயே இருக்கும் இந்த வண்டி. லோ பட்ஜெட்டில் கேட்டீங்க, எம்பிஎஃப் இன்ஜினு. இந்த வண்டி மார்க்கெட் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எண்பத்தஞ்சு ரூபா கேட்பாங்க வெளியெல்லாம். நம்மகிட்ட அந்த ரேட்லாம் கிடையாதுங்க. அதுலேயும் பத்தாயிரம் ரூபா குறைச்சி கொடுத்துலாங்க, எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்தலாம். இன்னும் நேராக வாங்க, இதுக்கு எந்த ஊர்ல இருந்து வரையிலோ அந்த ஊருக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபா பெட்ரோல் ஃப்ரீ பண்ணி கொடுத்துடலாம். ஆமாங்க மக்களே, வண்டி லோ பட்ஜெட்டு, எம்பிஎஃப் இன்ஜின் விடாதீங்க, நீங்களாம் சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் அடுத்த ஆல்டோங்க. ஆமாங்க, ஆல்டோ நிறையா கேட்டிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க, எல்எக்ஸ்ஐங்க, ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குங்க, பெட்ரோல் வேரண்டிங்க, இருபத்தி ஏழு வரை எஃப்சி லைவுங்க, சில்வர் கலர் வண்டிங்க. பாருங்க, இந்த வண்டி சீட்டு லெதர் சீட்டு இன்டீரியர்லாம் பாருங்க. திறந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது. சில்வர் கலரு, ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், ரெண்டே ஓனர் இருக்குங்க வண்டி. ஆமாங்க, நாலு டயரும் நல்லா இருக்கும், வண்டி தெளிவாக இருக்குது. ஏசி பவர் ஷேரிங் வர டைப்பு. எஃப்சி இருபத்தேழு வரை லைவ்ல இருக்குங்க. இன்ஜின் ரூம் கேட்டீங்க.
இன்னைக்கு இந்த வண்டி ரெண்டாயிரத்தி ஆறு ரூபா மார்க்கெட்டில் ஒன்றாயிரம் ரூபா இருக்குங்க. நம்ம டீலர் ரேட்டுக்காக தான் கொடுக்குறோம். இன்னாட்டி சொல்லுவேன், டீலர் ரேட்டு தான் கொடுப்போம். ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுத்துடலாங்க. ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டு ஓட இருபத்தி ஏழு பேர் எஃப்சி லைவ். எங்கே தொலைவுனாலும் நீங்கள் ஆல்டோ அந்த ரேட்டுக்கு எடுக்க முடியாது. நீங்கள் விசாரிச்சு பாருங்க, நிறைய செக் பண்ணி பாருங்க. ஏன்னா இப்படி சொல்கிறேன்னு நினைக்காங்க. ஒன்லி நம்ம டீலர் ரேட்டு தான் கொடுப்போம். ஏன்னா நம்ம கிட்ட எடுக்கிறவங்க எடுத்துகிட்டு போய் நாலு பேர்த்துல சொல்லி அவங்க வரணும். நம்ம அந்த டெவலப்பிங் பண்ணியே ஆகணும். அதுக்கோசரமே கம்மியாக கொடுக்குறோம். டீலர் ரேட்டு தான் இன்னும் கொடுப்போம். இன்னும் பத்து வருஷம் டீலர் ரேட்டு தான் கொடுப்போம். அவ்வளோ குறைச்சி கொடுக்குறது நம்மளா தான் இருக்குங்க. திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பார்க்க வேண்டிய அடுத்தது எயிட் ஹண்ட்ரடுங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றுங்க. புதுக்கோட்டை நம்பருங்க. ஓனர் மூணுங்க. ஆமாங்க, பாருங்க, லோ பட்ஜெட்டில் எயிட் ஹண்ட்ரட் நிறையா கேட்டாங்க. எம்பிஎஃப் இன்ஜின் வேணும் நமக்கு கொஞ்சம் அப்படின்னு சொல்லி. அதுக்குன்னே பாருங்க, அந்த ரெண்டு நாளாக அலைஞ்சு லோ பட்ஜெட்டில் கொடுக்கணும்னே ஒரு நாலு வண்டி அஞ்சு வண்டி எட்டு வந்திருக்கோம். பாருங்க, சீட்டில் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த வண்டியில் ஒரே குறை என்னென்னா டாப்பும் இந்த சைடு பெயிண்ட் டச்சப் பண்ணணும். உங்களுக்கு வண்டி ஓகே அப்படின்னு அட்வான்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அதையும் நாங்களே நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் எடுத்து ரிஸ்கெல்லாம் எடுக்க வேண்டியதில்லை. ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுத்தீங்கன்னா நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். ஆமாங்க, எம்பிஎஃப் இன்ஜினுங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றுங்க. புதுக்கோட்டை நம்பருங்க. இது மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா இந்த வண்டி மார்க்கெட்டில் ஒன்றாயிரம் ரூபா ஒன்று நாற்பது அந்த மாதிரிலாம் கேட்பாங்க. நம்ம அந்த ரேட்லாம் கிடையாதுங்க. அதுன்னு சொல்கிற டீலர் ப்ரைஸ் தான். ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். நீங்கள் பதினொன்று இன்னைக்கு போய் லோன் போட்டாலும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஒன்று பத்து வாங்கிக்கலாம். எங்களுக்கு லோக்கலில் ஒரு பாஞ்சு கிலோமீட்டர் டிஃபரன்ஸ் தான் ஒரு எண்பதாயிரம் ரூபா எண்பத்தாயிரம் நாங்களே லோன் வாங்கி கொடுப்போம். ப்ரூஃப் கரெக்டாக இருந்ததுன்னா. ஆமாம் மக்களே, இது வண்டியில் பெயிண்ட் ஷோ மட்டும் கம்மியாக இருக்குது. ஓகேன்னு அட்வான்ஸ் போட்டிங்கன்னா ரெண்டு நாளில் பண்ணி கொடுத்துடலாங்க. நிறையா பேர் கேட்டதுக்கோசரமே பண்ணியிருக்கோம். எங்களை நல்லா வாழ்த்துக்கள் பண்ணுங்க. இன்னும் உங்கள் சப்போர்ட் நிறையா கொடுங்க. மேலும் வளர்றதுக்கு நீங்கள் தான் காரணம். நீங்கள் தான் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். வணக்கம். நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பார்க்குறதுன்னா அடுத்தது ஐட்டனுங்க. நிறையா கேட்டிருந்தாங்க. இது ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. எஃப்சி லைவுங்க. ஆமாம், ரெண்டாயிரத்தி ஏழு எஃப்சி லைவுங்க. இது என்ன ஸ்பெஷல் அடிஷன்னா டபுள் ஏர் பேக் வந்துருங்க. Air bag, A B S, back wiper. ஆமாண்ணா, பாடி ஒரிஜினலாக இருக்கு, தெளிவாக இருக்குது, வண்டி தெளிவாக இருக்குது. இதுலேயும் சொல்கிற பெயிண்ட் ஷோ மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஓகே, வண்டி தெளிவாக பிடிச்சிருக்கு அப்படின்னு அட்வான்ஸ் போட்டால் இதுவும் பண்ணி கொடுத்துடலாம். பாடி ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும், இன்டீரியர் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும், ரெண்டு ஏர் பேக்கு, ஏபிசி எல்லாமே வந்துடும். கம்பெனி சிஸ்டம் வந்துடும். இதில் என்னென்னா மெயினாக கம்பெனி சிஸ்டம் வந்துருங்க. ஆமாங்க, ரெண்டு ஏர் பேக் வந்துடும். பாருங்க, இந்த வண்டி பாடி ஒரிஜினலாக இருக்குது. பெயிண்ட் ஷோ மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். உங்களுக்கு ஓகே அப்படின்னு வச்சு கூப்பிட்டு சொல்லிட்டீங்கன்னா நான் உங்களுக்கு அதை பண்ணி கொடுத்துருவேன். ஆமாங்க, ஒரு லேடிஸ் வந்து ஓட்டுறதுக்கு நிறையா கேட்டிருந்தாங்க. லேடி ஓட்டுற மாதிரி எனக்கு சின்ன வெஹிக்கிள் ஏதாவது போட்டு கொடுங்கன்னு, எடுத்து கொடுங்கன்னு. அதனாலே எடுத்து வந்திருக்கோம். அருமையாக இருக்குங்க, லேடிஸ் ஓட்டுறதுக்கு அருமையான வண்டிங்க.
ஆமாம், இது வந்து நீங்கள் மார்க்கெட்டில் ரெண்டாயிரத்தி எட்டு பார்த்தீங்கன்னா ஏர் பேக்கு ஏபிசி இதெல்லாம் வர டைப் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா தொண்ணூறாயிரம் ரூபா அப்படி மார்க்கெட் இருக்கு. நம்ம அப்படியெல்லாம் கொடுக்கல, ஒரு லட்சத்தி அறுபத்தையாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். இந்த வண்டியை பெயிண்ட் பண்ணி கொடுத்துடலாம். மெயினாக தான் என்ன இருக்கோ அதை பண்ணி கொடுத்துடலாம். ஒரு லட்சத்தி அறுபத்தாயிரம் கொடுத்தாங்க. வண்டி அவ்வளோ தெளிவான வண்டி. ஐ டன்னு ரெண்டாயிரத்தி எட்டு ஏர் பேக் ஏபிசி ஒரு டைப்பு. இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே கிடைக்காத மக்களே. ஆமாம், நீங்கள் எங்களை டெவலப் பண்ணி விட்டா அதுக்கோசரமே நாங்கள் தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரம் எட்டு வரோம். டீலர் ரேட்டுக்கு தான் கொடுப்போம். பாருங்க.
வணக்கங்க. நாம் திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் அடுத்தது பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கார்பியோங்க. ரெண்டாயிரத்தி ஆறு பன்னெண்டாவது ரெண்டாயிரத்தி ஆறு பன்னெண்டாவது மாதம் இருபத்தி ஆறு வரைக்கும் உங்களுக்கு பேப்பர் கரண்ட்டுங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா சிஆர்டிங்க. சிஆர்டி இன்ஜினு. உங்களுக்கு இன்ஜின் ஸ்மூத்தாக இருக்கும். ஃபுல் ஆப்ஷன் வண்டி. நாலு பவர் விண்டோ, பவர் ஸ்டேரிங். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்டீரியர் நீட்டாக இருக்கும். ஒரு ஃபேமிலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சேஃப்டியான வெஹிக்கிளுங்க. உங்களுக்கு செவன் சீட்ரு, நாலு டயர் வந்து பார்த்தீங்கன்னா எழுபது பர்சன்ட்டுங்க. பாடி லைன் நூற்றுக்கு நூறு இருக்கும். டிஎன் ஐம்பது நம்பருங்க, திருவாரூர் நம்பரு. உங்களுக்கு வண்டி கோட் பண்ணுற ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் கேட்குறாங்க. நேரில் வாங்க, இன்னுமே அனுசரித்து கொடுத்துடலாம். அப்புறம் வெளியூர்லேருந்து வரவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது எத்தனை கிலோமீட்டர் இருந்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டீசல் வந்து ஃப்ரீ பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நல்லா நீங்கள் ஆதரவு கொடுக்கணும் மக்களே. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாங்க, நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து உங்களுக்கு நாம் பண்ணி கொடுத்துர்லாங்க. நன்றி, வணக்கம்.